குயிலோட பாட்டு. யூரோப்ப ராஜாக்கள் ஆளும்போது இந்த கதை நடந்தது. இந்த ராஜ்யத்துல அழகான அரமனை இருந்தது. அந்த அரமனையோட அழகான இடம்னா அங்கிருந்த தோட்டம். அந்த பூந்தோட்டத்துல விதவிதமான பூக்கள் இருந்தது. அங்கிருந்த சில பூக்கள் அந்த தோட்டத்துல மட்டும்தான் கிடைக்கும், பூமியில வேற எங்கேயும் கிடைக்காது. அதுக்கெல்லாம் தோட்டக்காரன் ஒரு சின்ன மணிய கட்டுவான். அந்த தோட்டம் எவ்வளோ பெருசுனா எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும். அது காட்டு வழி வரைக்கும் போகும். காட்டுல ஒரு அருவி இருந்தது. அது பக்கத்துல ஒரு மரம். அதுதான் குயிலோட வீடு. அந்த குயிலை எவ்வளோ நல்லா பாடோன்னா அதை கேட்டவங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஜனங்க ரொம்ப தூரத்துல இருந்து இந்த ராஜ்யத்தை பார்க்க வருவாங்க. ஏன்னா அது அவ்வளோ புகழ்பட்டது. எழுத்தாளர்கள் அதை பத்தி நிறைய எழுதுவாங்க. நிறைய பேரு குயிலை பத்தி அதோட பாட்டை பத்தி எழுதுவாங்க. அந்த மாதிரி புத்தகத்தை ராஜாவே ஒரு நாள் படிச்சாங்க. அதை படிச்ச உடனே அவரு கற்பனை லோகத்துக்கு போயிட்டாரு.
எந்த ராஜ்யத்தோட பறவை இது? இதுக்கு முன்னாடி இதை நான் கேட்டதே இல்லையே.
அவரு மந்திரிய கூப்பிட்டாரு.
நான் கேட்டுட்டு இருக்கிறது என்ன மந்திரிகளா? நம்ம தேசத்துல தேன் சிட்டுன்ற பறவை இருக்கான். இந்த ரோம் மொத்தத்திலையும் ரொம்ப அழகா பாடுற பறவை அதுதானாமே. நாம எதுக்கு இதை முதல்ல கேள்விப்படல? நான் இந்த பறவை பத்தி கேள்விப்படல மகாராஜா. வீரர்களை உடனடியா போய் தேடுங்க. இன்னைக்கு சாயந்தரம் அந்த பறவையை முன்னாடி பாடணும். மகாராஜா, நம்மளுடைய எழுத்தாளர் அவருடைய யூகத்து மூலியமா ஒரு பறவையை சித்தரிச்சிருக்காரு. சொல்லணும்னா அப்படி ஒரு பறவை எதுவும் இல்லை. இல்லை, இந்த புத்தகத்தை எனக்கு பாரதத்தோடைய ராஜா அனுப்புனாரு. இதுல இருக்கிறது எல்லாமே உண்மை. நான் தேன்சிட்டு பாடுறத கேட்கணும். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அதை கொண்டு வரலன்னா ராஜ்யம் மொத்தம் தண்டனைக்கு உள்ளாகும். அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
அரண்மனையில இருந்தவங்களை எல்லாம் கேட்டாரு. மேல கீழே இடது வலது. ஆனா யாருக்குமே குயிலை பத்தி தெரியல. சந்திச்சவங்களையெல்லாம் அந்த பறவைய பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் ஒரு சின்ன பொண்ணை சந்திச்சாரு. குயிலா? ஆமா, நான் பார்த்தேன். அது பாடுறத நான் கேட்டிருக்கேன். அது அருவிக்கிட்ட தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள வராங்க. குயில் பாட்டை அங்க கேட்டாங்க. குயிலு பாடுறத ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சின்ன பொண்ணு சொன்னா, பாருங்க, அங்க பாருங்க, நான் சொன்ன பறவை அதுதான்.
இந்த மாதிரி சங்கீதத்தை நான் கேட்கவே இல்லை. மகாராஜா இதை கேட்டார்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
அரண்மனைக்கு வா என்னுடைய தேன் சிட்டே. ராஜா உன்னுடைய பாட்டை கேட்கணுமா?
ராஜா கேட்கறதே எனக்கு ஒரு பெரிய கௌரவம். நான் கண்டிப்பா வருவேன். அவர் அந்த குயிலை எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு போறாரு. அரண்மனையை அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க அழகா இருந்தது. ராஜசபையில எல்லாருமே உட்கார்ந்துருந்தாங்க. அங்க ஒரு தங்க ஸ்டாண்டை குயில் உட்காரதுக்காக வச்சிருந்தாங்க. குயில் அது மேல உட்கார்ந்து பாட ஆரம்பிச்சது. அதோட குரல் இனிமையா இருந்தது. கேட்ட ராஜா கண்ணில் ஆனந்த கண்ணீர்.
என்னுடைய தங்க மோதிரம் தேன் சிட்டு கழுத்தில் இருக்க வேண்டும்.
வேணாம் மகாராஜா, எனக்கு எந்த பரிசும் வேணாம். நீங்க என் பாட்டை கேட்டதே ஒரு சந்தோஷம். ராஜா குயில் அரண்மனையிலேயே இருக்கணும்னு சொன்னாரு. ஒரு அழகான தங்க கூண்டை வச்சிருந்தாரு. குயில் பகல்ல 2 வாட்டி பறக்கலாம், ராத்திரி ஒரு வாட்டி. 12 காவல்காரங்க அதோட இருப்பாங்க. அதோட காலுக்கு ரிப்பன் கூட கட்டிருப்பாங்க. குயிலுக்கு இப்படி பறக்கிறது பிடிக்கவே இல்லை. நிறைய நாள் கடந்தது. யாரோ ராஜாவுக்கு பெட்டியை அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு மேல குயிலுன்னு எழுதியிருந்தது.
இந்த தேன் சிட்டு பத்தி கண்டிப்பா ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கு.
ஆனா அதுக்குள்ள எந்த புத்தகமும் இருக்கல. அதுக்குள்ள வைர கல்லுங்களால பண்ண ஒரு குயில் தான் இருந்தது. அதோட வால் மேல கை வச்சப்போ அது நிஜமான குயில் மாதிரியே பாடும்.
ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு பேரையும் ஒன்னா பாட வைக்கலாமா?
2 குயிலையும் ஒன்னா பாட வச்சாங்க. ஒன்னா பாடினப்போ கேட்க நல்லாவே இல்லை. நிஜமான குயில அதுக்கு என்ன தோணுச்சோ அதுதான் பாடிச்சு. ஆனா வைர குயிலு அதுக்குள்ள ப்ரோக்ராம் பண்ண பாட்டு மட்டும் பாடிச்சு. அதுக்கப்புறம் செயற்கை கிளிக்கு மட்டும் பாட முடிஞ்சது. அதோட குரல் நிஜ குயில் மாதிரியே இருந்தது. வைரங்க இருந்ததுனால அது பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் ராஜாவுக்கு நிஜமான குயில் பாட்டு கேட்கணும்னு நினைச்சாரு.
தேன் சிட்டுக்கு என்ன ஆச்சு? அவ பறக்கிறத யாராவது பாத்தீங்களா? அது எப்படி அவ எங்க போனான்னு யாருக்கும் தெரியல. அவ அரண்மனையை விட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன்.
அங்க இருந்தவங்க எல்லாம் வைர குயிலே இருக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா அங்கிருந்தவங்க எல்லாம் அதை கேட்டாங்க. அதோட பாட்டை ரொம்ப இஷ்டப்பட்டாங்க.
பாரத ராஜாவோட வருகை எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. மந்திரிகளை, வரும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு விழாவை ஏற்பாடு செய்யுங்க.
நம்ம ராஜ்யம் மொத்தம் இந்த தேன்சிட்டோட அழகிய பாடலை கேட்க வேண்டும். உங்க ஆணைப்படியே நடக்கட்டும் மகாராஜா.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை குயில் பாடுறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஓ, அற்புதம். ஆனா உண்மையான தேன்சிட்டு அப்படி இல்லை. அவ பாடனா கண்ணீரே வரும்.
ராஜாவோட அறையில அந்த வைர குயில பெட்டு பக்கத்திலேயே வச்சாங்க. ராஜா படுக்கிறதுக்கு முன்னாடி அதோட பாட்டை கேட்டு படுப்பாரு. அதுக்கு ஒரு தலைப்பு கூட கொடுத்தாரு, அரசு பாடகி அப்படின்னு. இப்படியே ஒரு நாள் வைர குயில ராஜாவுக்கு பாட்டு பாடும்போது அதுக்குள்ள இருந்து ஏதோ குரலு கேட்டுச்சு. அடுத்த நாள் காலையில ராஜா வாட்ச் ரிப்பேர் பண்றவங்களை கூப்பிட்டாங்க.
மகாராஜா, இதை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இதை சரி செய்ய போனா இதில் இருக்கிற பாட்டு அழிஞ்சிடலாம். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இது திரும்ப எப்பவும் பாடாது.
வருஷங்க கடந்தது. ராஜாவுக்கு வயசாகி நோயாளி ஆனாரு.
மகாராஜா, தயவு செஞ்சு ஏதாவது சாப்பிடுங்க. உங்களுக்காக என்ன கொண்டு வரட்டும்?
ராஜா அமைதியா இருந்தாரு. நாளுக்கு நாள் சோர்ந்து போனாரு. வாழவே மாட்டாருன்னு நிலைமைக்கு வந்தாரு. மூச்சு வாங்க கூட கஷ்டப்பட்டாரு. அவருக்கு எதுவும் நினைவுக்கு வரல. வெறும்
பாடு பாடு என்னுடைய தேன்சிட்டே, பாடு.
ஆனா குயிலு சும்மாவே இருந்தது. ராஜா திடீர்னு எழுந்து உட்கார்ந்தாரு. ஜன்னல் வழியா வர அந்த பாட்டை கேட்டு ராஜாவோட முகத்துல நம்பிக்கை, சந்தோஷம் தெரிஞ்சது. அவர் கண் திறக்க கஷ்டப்பட்டப்போ அவரு நிஜமான குயில தான் பார்த்தாரு. ஜன்னல் கிட்ட இருந்தது.
நீ வந்துட்டியா? பாடு, ஆடு என்னுடைய தேன்சிட்டே. ரொம்ப நன்றி, மிக்க மிக்க நன்றி தேன்சிட்டே. என்னை எதுக்கு விட்டுட்டு போன? ஆனா நீ திரும்ப வந்ததுக்கு அப்புறம் எனக்கு உயிரே திரும்ப வந்த மாதிரி இருக்கு. இதுக்கு கைமாறா நான் என்ன செய்ய போறேன்?
மகாராஜா, முதல்ல எனக்கு பரிசு கொடுத்துருக்கீங்க. நான் உங்க முன்னாடி முதல் வாட்டி பாடினப்போ உங்க கண்ணுல தண்ணி பார்த்தேன். ஒரு கலைஞருக்கு இதை விட வேற என்ன வேணும்?
என் கூடவே இரு தேன்சிட்டே. உனக்கு எப்ப பாட தோணுதோ அப்பவே பாடு. நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன்.
இல்ல மகாராஜா, இந்த அரண்மனை ரொம்ப பெருசா இருக்கு. எனக்கு தோண்டும் போதெல்லாம் நான் வந்து உங்களை பார்க்குறேன். அரண்மனை பக்கத்திலேயே நான் கூண்டை கட்டிக்கிறேன். உங்களுக்கு வேண்டியப்போ உங்களுக்காக பறந்து வந்து பாடுறேன். இந்த ராஜ்யத்தை பத்தி நான் நிறைய பாட்டை பாட போறேன்.
சரி, எனக்கு இதுல சம்மதம்.
அவர் அப்படி சொன்னதும் குயில் பறந்துடுச்சு. அப்போ ராஜாவுக்கு தெரிஞ்சது, நாங்க பறவைகளை கூண்டுல வைக்க கூடாதுன்னு, அவங்களுக்கு கூட சொந்தமா ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நினைச்சாரு. யாரையும் நாங்க அடிமையா நினைக்கவே கூடாது. அப்புறம் பறவைங்க மரத்துல காட்டுல பறந்துட்டே பாடுறதுதான் அழகு. முடிவு.